இவர் தளபதி, தளபதி.
இவர் தான் தெய்வம் தெய்வம். ஏதாவது சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், அன்பு எல்லாத்தையுமே கொடுக்கறது இவரு தாங்க. இவர் முகத்தை பார்த்தா போதுங்க, கருணை வந்துருங்க. யாருக்கும் எந்த துரோகமும் செய்யறதுக்கு வராதுங்க. நல்ல மனிதருங்க. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது அவர் பார்த்துருங்க.
திரைப்பட மோகம் தேசிய மரபு இனங்களின் வாழ்வியல் இலக்கண அடிப்படைக்கும் அதன் விடுதலைக்கும் எதிராக நிற்கும் திரைப்பட மோகம் என்பதை பற்றி இந்த விழுமியத்தில் காண்போம். ஐம்புலன்கள். நமது உடலில் ஐம்புலன்கள் இருக்கின்றன. அவைகள் கண், காது, மூக்கு, வாய் மற்றும் மெய். ஐம்பொறிகள். ஒருவன் ஐம்புலன்களையும் அடக்கியாண்டால் இந்த அகிலத்தினையும் வென்றிடலாம் என்று நமது மரபில் சொல்லப்படும். அந்த ஐம்பொறிகள் என்பவை கண் ஒளியை பார்க்கக்கூடியது, காது ஒலியை கேட்கக்கூடியது, மூக்கு சுவாசம் அறியக்கூடியது, வாய் சுவை அறியக்கூடியது, மெய் என்பது இவைகள் அனைத்தையும் தவிர நமது உடல் என்பதே பொருள். காட்சிப்படுத்துதல். ஒரு நிகழ்வை, ஒரு விடயத்தை, ஒரு கதையை கண்ணால் காணுகின்ற வகையில் காட்சிப்படுத்தும் அடிப்படையாகும். அதன் அடிப்படையை செயலாக திரைப்பட கருவியை பயன்படுத்தி பொழுதுபோக்கு திரைப்பட துறையாக இன்று வளர்ந்து நிற்கின்றது. அதில் கூடவே காதால் கேட்கக்கூடிய ஒலியையும் சேர்த்து இரண்டு புலன்களுக்கும் சென்றடையும் வகையில் அபரிவிதமாக வளர்ந்து நிற்கின்றது. காதால் கேட்பது மட்டுமல்ல, கண்ணிலும் பார்க்கும் பொழுது மனதில் எளிதாக பதிந்துவிடும். மனம் எளிதாக கிடைக்கும் இன்பத்தையே நாடும். ஆம், மனம் எப்போதும் இன்பத்தையே நாடும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே காட்சிப்படுத்துதலின் அடிப்படையாக கதைகளையும் வரலாறுகளையும் நினைவுபடுத்தும் வகையில் அதன் காட்சிக்கு தகுந்தவாறு கதாபாத்திரங்களை ஓவியங்களாகவும் சிலைகளாகவும் கோபுரங்களில் வடிவமைத்தும் பொம்மலாட்ட நிகழ்வுகள் போன்றவை அனைத்துமே காட்சிப்படுத்துதல் கருவியின் துணை கொண்ட துறையின் அடிப்படையாகும். பின்னர் அது மேடை நாடகமாகவும் புகைப்பட கருவியாகவும் ஊமை படமாகவும் கருப்பு வண்ணம் திரைப்படமாகவும் பின்னர் வண்ண திரைப்படமாகவும் இன்றளவு அபரிவிதமாக வளர்ந்து நிற்கின்றது. அறிவியலால் வளர்ந்து இருந்தாலும் பொழுதுபோக்கு என்று சொல்லிக்கொண்டு நாகரிகத்தை அழித்தும் முட்டாள்தனத்தை அதிகரித்தும் உள்ளது. இது மக்களை ஏமாற்றுபவர்களுக்கு மிக வசதியாக உள்ளது. எனவே காட்சிப்படுத்துதல் என்ற அடிப்படையில் உள்ள திரைப்பட கருவி என்பது திரைப்பட துறைக்கு மட்டும் சொந்தமல்ல. மேற்கூறியவாறு திரைப்படத்துறைக்கு அடிப்படையான காட்சிப்படுத்துதல் என்பது பல்வேறு துறைகளில் ஏற்கனவே கையாளப்பட்ட அடிப்படையான ஒன்று. எனவே காட்சிப்படுத்துதல் என்னும் அடிப்படையை கொண்ட திரைப்பட கருவியை வெவ்வேறு கல்வி தொழில்நுட்பங்களுக்கு விளக்குவதற்கும் பாடம் எடுப்பதற்கும் அறிவிப்புகளை அறிவிப்பதற்கும் தகவல் தொடர்பாகவும் வைத்து கொள்ளலாம், தவறில்லை. மேலும் தற்காலத்தில் மிக அத்தியாவசியமாக உள்ளது. ஆனால் நூற்றில் ஒன்று இரண்டு திரைப்படங்கள் நல்ல திரைப்படங்களாக இருந்தாலும் அவை தூக்கி கொண்டாடக்கூடிய சூழ்நிலையில் இல்லை. காரணம், அதில் வரும் கதாநாயகர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபாவமே தற்போது வரை உள்ளதால் தமிழர் தேசிய கொள்கை அடிப்படையை விளக்கும் ஒரு திரைப்படத்தை எடுத்தாலும் கூட அதை தற்போது தூக்கி கொண்டாட முடியாத ஒரு சூழலே உள்ளது. ஏன் நாம் பொதுவாகவே பெரும்பான்மையாக அந்த திரைப்படங்களில் வரும் வில்லன் புகைப்படத்தை நாம் வைத்து கொள்ளவில்லை? ஏன் அவர்களை தலைவர்களாக கொண்டாடவில்லை? சில படங்களில் கதாநாயகனை விட வில்லன் நன்றாக நடித்திருந்தும் ஏன் நாம் கதாநாயகனை மட்டும் கொண்டாட வேண்டும்? ஆகவே நல்ல கதாபாத்திரத்திற்கு மதிப்பு கொடுப்பது மற்றும் ரசிப்பது என்பது இயற்கை, அது நல்லதும் கூட, அதுதான் சரி. ஆனால் கதாநாயகன் வேடத்தில் வருபவர் நல்லவர் என்று நாம் நினைத்து விடுவதுதான் தவறு. அது தவறான புரிதலே ஆகும். ஒரு நாடகத்தில் வரும் வள்ளலார் வேடத்தில் மேடையில் தோன்றி நடிப்பவர் நல்லவர் என்று சொல்லிவிட முடியுமா? ஆனால் அந்த வள்ளலார் கதாபாத்திரம் சிறந்ததே.
ஆள் பற்றாக்குறை ஏற்படும் போது சில நாடக கலைஞர்கள் ஒரு மேடையில் வில்லனாகவும் அடுத்த ஊர் மேடையில் வில்லனாக நடித்த அதே நடிகர் கதாநாயகனாகவும் நடித்தது உண்டு. எனவே நமது ரசனை சரி, ஆனால் நாடகம் மற்றும் திரைப்படத்தின் அடிப்படை புரிதலும் தொலைநோக்கும் நம்மிடையே சரியில்லை. திரைப்படம் மற்றும் நாடகங்களின் கதையில் வரும் நல்ல கதாபாத்திரமாக நாம் மாறுவோம். ஆனால் அதில் நடித்த தனிப்பட்ட நடிகரை நாம் நமது தலைவராக தூக்கி பிடித்து தவறான சிந்தனைகளை உருவாக்கக்கூடாது. திரைப்படம் உருவாகிய ஆரம்ப காலகட்டங்களில் நல்ல கதாபாத்திரமாக கதாநாயகனுக்கு கொடுக்கப்பட்டது. அதை அந்த கதாநாயகனின் அறம் சார்ந்த வீரதீர வைராக்கிய கதாபாத்திரத்தை எல்லோரும் ரசித்தோம் என்பது ஆரம்ப காலகட்டத்தில். காலப்போக்கில் சினிமாவுக்கு அடிமையாகி சினிமா மோகம் அதிகரித்து தற்போது புதிது புதிதாக கதைகள் தயாரிக்க வேண்டும் என்ற காரணத்தினாலும் கதாநாயகன் செய்வதெல்லாம் சரி என்ற நிலைமைக்கு வலுக்கட்டாயமாக கொண்டு வந்து கதாநாயகன் ஒரு பெண்ணை கற்பழித்தாலும் அதுவும் சரி என பல படங்கள் தற்போது சொல்லி வருகின்றது. இதைத்தான் திரைப்பட மோகம் என்பது. இந்த திரைப்பட மோகமே தன்னை பற்றியும் தன் வீடு, தனது ஊர், தனது தமிழர் தேசத்தை பற்றியும் துளியளவும் கவலைப்படாமல் திரைப்படத்தில் வரும் கதாநாயகர்களுக்கு கட்டவுட் வைக்கவும் பாலாபிஷேகம் செய்யவும் அவர்களையே தனது அரசியல் தலைவர்களாகவுமே தூக்கி பிடிக்கிறார்கள் என்பதுதான் தமிழ்நாட்டின் இன்றைய வேதனையான நிலை. எப்போது தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படும் மற்றும் வெளியிடும் திரைப்படங்கள், அதாவது இணையதள ஊடகங்கள் உள்பட தமிழர் கலாச்சார கட்டுப்பாட்டு விதிகளுக்கு உட்படுகிறதோ அன்றுதான் திரைப்படங்களை பார்க்க வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு நாம் வரவேண்டிய சூழலில்தான் நாம் தற்போது உள்ளோம். இது தவிர தொலைக்காட்சிகளில் வரும் நாடகங்கள் வெள்ளித்திரையின் திரைப்படத்தை விட மோசமாக குடும்ப உறவுகளை சிதைக்கும் வண்ணமே இருந்து வருகிறது. குடும்பத்தில் ஒரு நபர் மற்ற குடும்ப உறவின் மீது சுடுதண்ணி ஊற்றுவது, குடும்பத்தின் மற்ற உறுப்பினரை அடியால் வைத்து அடிப்பது, வீட்டின் அடுப்பறையில் இருக்கும் எரிவாயுவை திறந்துவிட்டு கொல்ல நினைப்பது, இன்னும் சொல்லப்போனால் குடும்பத்திற்கே வெடிகுண்டும் வைப்பது என நாடகத்தை தயாரித்து அதை மக்கள் மனதில் நஞ்சை விதைக்கிறார்கள். திரைப்படத்துறையின் காட்சிப்படுத்துதலின் அடிப்படையான திரைப்பட கருவி என்பது அனைவர்களுக்கும் பொதுவானது என்பது போல திரைப்படத்துறையில் உள்ளவர்களும் அரசியலில் பங்கேற்கலாம். ஏனென்றால் அரசியலும் அனைவருக்கும் பொதுவானதுதான். ஆனால் அரசியலை திரையிலேயே செய்யக்கூடாது. அந்த நடிகர்கள் களத்தில் வந்து போராட்ட களத்தில் அரசியலை செய்ய வேண்டும். எனவே அரசியலில் நடிகர் நடிகைகளும் கலந்து கொள்ளலாம் என்றாலும் கூட திரையில் அதற்கான தீர்வுகளும் செயல்பாடுகளோ செய்யாமல் மக்கள் போராட்ட களத்தில் கருத்துக்களை சொல்லியும் அதற்கான செயல்பாடு போராட்டங்களும் மக்களுக்காக போராட்ட களத்தில் நின்று மக்களுக்கு எதிரானவர்களை எதிர்த்து பல வருடங்கள் தரையில் போராடிய பின்னரே அவர்களை தலைவர்களாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் நடிகர்கள் ஆவதற்கு முன்னரே ஆரம்ப காலத்திலிருந்தே மக்களுக்கான கருத்தியலில் வெளிப்படையாக அரசியலில் பயணித்திருக்க வேண்டும் என்பதே மிகச் சரியாக இருக்கும். அதை விடுத்து நான் திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்து முதலில் பணம் சம்பாதிப்பேன், நானே முதலில் நாலு பேருக்கு பணம் கொடுத்து ரசிகர் மன்றம் ஆரம்பிக்க சொல்லுவேன், பின்னர் அதை பார்த்து கொண்டு போட்டி போட்டுக்கொண்டு அவர்களே தனது காசை போட்டு ரசிகர் மன்றமும் கட் அவுட் வைத்து அதற்கு பாலாபிஷேகமும் பண்ண வேண்டும். பின்னர் சென்னையில் அரசியல் கருத்துக்களை தெரிவிப்பேன். அதன் பின் கன்னியாகுமரியிலிருந்து மக்கள் தானே புரட்சி செய்து சென்னையை நோக்கி வர வேண்டும். சென்னைக்கு வந்தவுடன் நான் அதற்கு தலைமை தாங்குவேன் என்ற ரஜினி அரசியல் செய்யக்கூடாது. தமிழர் நடிகராக இருந்தாலும் இந்த ரஜினி அரசியலை நடிகர்கள் செய்யக்கூடாது. தீர்வு: திரையிலும் நாடகங்களிலும் விளம்பரங்களிலும் வரும் நல்ல கதாபாத்திரமாக நாம் மாறுவோம். அந்த கதாபாத்திரத்தில் வருவோரை தமிழராக இருந்தாலும் தமிழர் அல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை நமக்கு தலைவராக ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அவர்கள் நடிப்பதற்கு சம்பளம் அங்கே கொடுக்கப்பட்டு விடுகிறது. அதையும் நாம் தான் செலுத்துகிறோம் என்பதையும் நாம் உணர வேண்டும். திரைப்படத்துறையில் உள்ள தமிழரில் நல்லவர்களை நம்மில் ஒருவராக கருதுவது தவறில்லை. ஆனால் அவர்களின் தவறுகளை சுட்டிக்காட்டாமல் நாம் இருப்பதும் அவர்களை தூக்கி கொண்டாடுவதையும் மேலும் அவர்களையே நம்முடைய அரசியல் தலைவர்களாக தேர்ந்தெடுப்பதும் தவறு. தமிழர் மரபு, கலாச்சாரம், தமிழர் உரிமை போன்றவற்றை காக்க தமிழர் அரசியலில் தமிழரை மட்டுமே வைத்துக்கொண்டு செயல்படும் சுயநலமில்லாத தமிழர் அரசியல் கட்சிகளை நமது அதிகாரங்களுக்கு தேர்ந்தெடுப்போம். அதன் மூலம் நமது தமிழ்நாட்டின் தலைமையாக தமிழர்களையும் குறைந்தபட்சம் நமக்கான தமிழ்நாட்டின் அதிகாரங்களை தமிழர்களுக்கு ஏற்றாற்போல் ஆவண செய்வோம். ஊழலில் மிகப்பெரிய ஊழலான இன ஊழலை ஒழிக்காமல் தமிழர்களை காப்பாற்ற முடியாது. தமிழர் தேசியத்தின் குரலாய் ராசா கிருட்டிணன்.